சுவிட்சர்லாந்து தமிழர்களே, புதிய வருடம் வருது. அதோட உங்க வியாபாரத்துக்கும் புதிய வளர்ச்சி வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்காகத்தான் swiss tamil TV தருது ஒரு அதிரடி புது வருட விளம்பர சலுகை.
உங்க கடை, சேவை அல்லது பிராண்டை நேரடியாக சுவிட்சர்லாந்து தமிழ் மக்களின் இதயத்துக்கு கொண்டு செல்லுங்கள் swiss tamil TV வழியாக.
இது மாதிரி வாய்ப்பு ஆண்டில் ஒரு முறை தான் வரும். அதனால உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் மக்களின் இணைய பயன்பாட்டில் புரட்சி ஏற்படுத்தும் செயற்கை நுண்ணறிவு. பாசல் முதல் ஸ்வீடனின் மால்மோ வரை புதிய இரவு ரயில் 2026 ஏப்ரலில் சேவை தொடக்கம். இத்தாலியில் ஸ்கி ஹெல்மெட் கட்டாயம், சுவிட்சர்லாந்து சுற்றுலா பயணிகளுக்கும் தாக்கம். சுவிட்சர்லாந்தில் ரோமான்ஸ் மற்றும் இத்தாலிய மொழிகளுக்கு புதிய ஊக்குவிப்பு திட்டம். சுவிஸ் ஏர்லைன்ஸ் ஜெனீவா விமான நிலையத்திலிருந்து குறுகிய தூர சேவைகளை குறைக்கிறது. சுவிட்சர்லாந்தின் செல்வந்தர்களே மிகப்பெரிய மாசுபடுத்திகள், ஆய்வில் வெளியான தகவல். சுவிட்சர்லாந்தில் சமூக வலைத்தளங்களுக்கு கடுமையான புதிய விதிகள்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
தொடர்பான விரிவான செய்திகள். இத்தாலி அரசு பனிச்சறுக்கு விளையாட்டுகளில் பாதுகாப்பை அதிகரிக்கும் நோக்கில் அனைத்து பனிச்சறுக்கு மலைப்பகுதிகளிலும் ஹெல்மெட் அணிவதை கட்டாயமாக்கியுள்ளது. புதிய விதிப்படி ஸ்கி, ஸ்னோபோர்டுகளில் ஈடுபடக்கூடிய அனைவரும் ஹெல்மெட் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த விதி வரவிருக்கும் குளிர்கால சீசனிலிருந்து அமலில் வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் நோக்கம் விபத்துகள் மற்றும் தலையில் ஏற்படும் காயங்களை குறைப்பதாகும். கடந்த சில ஆண்டுகளில் இத்தாலியின் பனிச்சறுக்கு மையங்களில் ஏற்பட்ட பல விபத்துகளுக்கு பின்னர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்துவது குறித்து அரசு ஆலோசனை நடத்தியது.
இந்த நிலையில் அண்டை நாடான சுவிட்சர்லாந்தில் தற்போது ஹெல்மெட் அணிவது சட்ட ரீதியாக கட்டாயமில்லை. ஆனால் அங்கு பெரும்பாலான ஸ்கீ மையங்கள் இதை வலியுறுத்தி வருகின்றன. குறிப்பாக இத்தாலி எல்லையொட்டியுள்ள சுவிட்சர்லாந்தின் செமட் போன்ற பிரபலமான பனிச்சறுக்கு தளங்களில் சில பாதைகள் நேரடியாக இத்தாலி பனிச்சறுக்கு மலைப்பகுதிகளோடு இணைக்கப்பட்டுள்ளன. இதனால் அந்த பகுதிகளில் சுவிட்சர்லாந்திலிருந்து வரும் பயணிகளும் இத்தாலி விதிமுறையை பின்பற்றி ஹெல்மெட் அணிய வேண்டிய நிலை ஏற்படும். சுற்றுலாத்துறை நிபுணர்கள் தெரிவிக்கையில் இது சிறிது சிரமமாக இருந்தாலும் பயணிகளின் பாதுகாப்புக்கும் சர்வதேச அளவில் ஒரே பாதுகாப்பு தர நிலையை உருவாக்குவதற்கும் உதவியாக இருக்கும் என்று கூறுகின்றனர். ஐரோப்பாவில் பல நாடுகள் கடந்த சில ஆண்டுகளில் இதே போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. ஸ்கீ விளையாட்டுகள் அதிக பிரபலமடைந்துள்ள நிலையில் ஹெல்மெட் கட்டாயம் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாதுகாப்பு கலாசாரமாக மாறி வருகிறது. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி அரசு நாட்டின் சிறுபான்மை தேசிய மொழிகளாக கருதப்படும் ரோமான்ஸ் மற்றும் இத்தாலிய மொழிகளின் பயன்பாட்டை அவை வழக்கமாக பேசப்படும் பகுதிகளை தாண்டி நாட்டின் பிற பிராந்தியங்களிலும் விரிவாக்க முடிவு செய்துள்ளது. கிரவுண்டன் மாகாணத்தில் பெரும்பாலும் ரோமான்ஸ் மொழி பேசப்படுகிறது. டிசினோ மாகாணம் இத்தாலிய மொழியின் மையமாக விளங்குகிறது. இப்போது இந்த இரு மொழிகளும் நாட்டின் பிற பகுதிகளிலும் அறிமுகப்படுத்தப்பட்டு கலாசார மற்றும் மொழியியல் பல்தன்மையை வலுப்படுத்த அரசு முயற்சி மேற்கொள்கிறது. புதன்கிழமை நடைபெற்ற கூட்டத்தில் கூட்டாட்சி அமைச்சர்கள் இதற்கான சட்ட திருத்தத்தை ஒப்புதல் அளித்ததாக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவித்துள்ளது. இந்த மாற்றத்தின் மூலம் நாட்டின் கல்வி, கலாசாரம் மற்றும் அரசு நிர்வாகம் உள்ளிட்ட துறைகளில் ரோமான்ஸ் மற்றும் இத்தாலிய மொழிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்படும். மேலும் கூட்டாட்சி நிர்வாகத்தில் பல மொழி குழுக்களின் பிரதிநிதித்துவமும் விரிவுபடுத்தப்படும். இதன் மூலம் ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு மொழிகளை தாண்டி சுவிட்சர்லாந்தின் 4 அதிகாரப்பூர்வ மொழிகளிலும் சமநிலை பாதுகாக்கப்படும் என அதிகாரிகள் கூறினர். சுவிட்சர்லாந்து அரசு நீண்ட காலமாக பல மொழி கலாச்சாரத்தை அதன் தேசிய அடையாளத்தின் முக்கிய அங்கமாக கருதுகிறது. ரோமான்ஸ் மொழி தற்போது மக்கள் தொகையில் 1% குறைவாக பேசப்பட்டாலும் அது சுவிட்சர்லாந்தின் பாரம்பரியத்தையும் கலாச்சார பல்வகைத்தன்மையையும் பிரதிபலிக்கும் முக்கியமான மொழியாக மதிக்கப்படுகிறது. அரசின் இந்த முடிவு சிறுபான்மை மொழிகளை பாதுகாக்கும் முயற்சிக்கும் அவற்றை அடுத்த தலைமுறைகளுக்கு பரிமாறும் பணிக்கும் ஒரு புதிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான நிறுவனமான சுவிஸ் வரும் 2026 கோடை அட்டவணையில் சூரிச் நகரிலிருந்து புதிய விமான சேவைகளை அறிமுகப்படுத்தும் நிலையில் ஜெனீவா நகரிலிருந்து புறப்படும் சில குறுகிய தூர சேவைகளை குறைக்கும் முடிவையும் எடுத்துள்ளது. இந்த மாற்றம் குறித்து புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் நிறுவனத்தின் பேச்சாளர் கூறுகையில், சூரிச் மற்றும் ஜெனீவா இடையே எங்கள் விமானப்படையின் பயன்பாட்டை சிறப்பாக ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவையால், அத்தோடு தற்போது உள்ள வளங்களின் பற்றாக்குறையினால் ஜெனீவாவிலிருந்து செல்லும் சில சேவைகளை குறைக்க முடிவு செய்துள்ளோம் என்றார்.
இந்த முடிவு பெர்லின், கோபன்ஹேகன், ஹாம்பர்க், ஓஸ்லோ மற்றும் மூனிச் எனும் 5 நகரங்களுக்கு செல்லும் சேவைகளை பாதிக்கும். மூனிச் நோக்கி தற்போது சேவை வழங்குவது சுவிஸ் நிறுவனத்தின் பெற்றோர் நிறுவனம் என அழைக்கப்படும் லுபதான்சா ஆகும். இருப்பினும் சுவிஸ் ஜெனீவாவிலிருந்து மொத்தம் 29 குறுகிய தூர விமான சேவைகளை தொடர்ந்தும் இயக்கும் என்று தெரிவித்துள்ளது. இதோடு நியூயார்க் நோக்கி நேரடி விமான சேவையும் தொடரும். புதிய கோடை அட்டவணை 2026 மார்ச் 29 முதல் அமலுக்கு வந்து அக்டோபர் 24 வரை அமலில் இருக்கும். சுவிஸ் ஏர்லைன்ஸ் கடந்த சில ஆண்டுகளாக தனது செயற்பாடுகளை மையப்படுத்தி சூரிச் விமான நிலையத்தை பிரதான மையமாக கொண்டு வளர்ச்சியை நோக்கி செயல்பட்டு வருகிறது. ஜெனீவாவிலிருந்து சேவைகளை குறைப்பது நிறுவனத்தின் திறன் மேலாண்மை மற்றும் வள ஒழுங்குபடுத்தல் நோக்கத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. உலகின் பெரும் செல்வம் திரட்டப்பட்டுள்ள நாடுகளில் ஒன்றான சுவிட்சர்லாந்து அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலும் முன்னிலையில் இருப்பதாக புதிய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. சர்வதேச மனிதாபிமான அமைப்புகளின் கூட்டணியான ஆக்ஸ்பாம் வெளியிட்ட அறிக்கையின்படி அந்த நாட்டின் செழிப்பு அதன் அதிக கார்பன் உமிழ்வோடு நேரடியாக தொடர்புடையதென கூறப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், சுவிட்சர்லாந்தில் உள்ள மக்கள் தொகையின் மிகப்பெரிய அளவில் பணம், சொத்து, முதலீடு போன்றவற்றை வைத்திருக்கும் செல்வந்தர்களில் 1% மக்கள் ஒரு நாளில் சராசரியாக 673 கிலோகிராம் அளவுக்கு கார்பன் டை ஆக்சைட்டை உமிழ்கிறார். இது அந்த நாட்டின் ஏழை மக்களின் பாதியைச் சேர்ந்த ஒருவரின் உமிழ்வை விட சுமார் 26 மடங்கு அதிகம் என ஆக்ஸ்பாம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து உலகளவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் முன்னேற்ற நாடாக புகழ் பெற்றிருந்தாலும் இவ்வாய்வு அதன் உள்நாட்டு பொருளாதார சமநிலையின்மை மற்றும் வாழ்க்கை முறை வேறுபாடுகள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்தும் தாக்கத்தை வெளிப்படையாக காட்டியிருக்கிறது. ஆக்ஸ்பாம் மேலும் தெரிவிக்கையில், பெரும் செல்வந்தர்கள் ஆடம்பர வாழ்க்கை, தனியார் விமான பயணங்கள், பெரிய வீடுகள், அதிக எரிசக்தி பயன்பாடு போன்ற காரணங்களால் அதிகளவு கார்பன் உமிழ்வை ஏற்படுத்துகின்றனர். இதற்கு மாறாக பொதுமக்கள் தங்களின் தினசரி வாழ்க்கையில் குறைந்த அளவிலான எரிசக்தி பயன்பாட்டிலேயே வாழ்கிறார்கள். இந்த அறிக்கை உலகளாவிய அளவில் செல்வ சமநிலையின்மை மற்றும் காலநிலை மாற்றம் ஆகிய இரண்டுக்கும் இடையிலான தொடர்பை வலியுறுத்தும் வகையில் முக்கியத்துவம் பெறுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் வெறும் அரசுகள் அல்லது நிறுவனங்கள் மட்டுமன்றி செல்வந்த நபர்களின் வாழ்க்கை முறையிலும் மாற்றம் தேவை என்பதை இது நினைவூட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் சமூக வலைத்தளங்களுக்கான கட்டுப்பாடுகள் மேலும் கடுமையாக்கப்பட உள்ளன. டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் மற்றும் எக்ஸ் போன்ற தளங்களில் உள்ள சட்டவிரோத உள்ளடக்கங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் சுவிஸ் கூட்டாட்சி அரசு புதிய மசோதாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த சட்டம் அமலுக்கு வந்தால் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் தங்கள் தளங்களில் சட்டவிரோத உள்ளடக்கங்கள், குறிப்பாக வெறுப்புரைகள், அவதூறு அல்லது இணையதள தொல்லைகள் குறித்து பயனர்கள் எளிதாக புகார் அளிக்கக்கூடிய வசதிகளை வழங்க வேண்டியிருக்கும். மேலும் அவர்கள் இந்த கணக்குகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறார்கள் ஏன் எடுக்கிறார்கள் என்பதையும் தெளிவாக விளக்க வேண்டியிருக்கும். இதற்கு இணையாக சமூக வலைதளங்கள் தங்கள் பதிவுகள் எவ்வாறு வரிசைப்படுத்தப்படுகின்றன என்பதிலும் வெளிப்படைத்தன்மை காட்ட வேண்டியுள்ளது. அத்தோடு சுவிட்சர்லாந்தின் தேசிய மொழிகளில் வாடிக்கையாளர் சேவையை வழங்கி நாட்டில் ஒரு அதிகாரப்பூர்வ பிரதிநிதியை நியமிக்கவும் அவர்கள் கட்டாயப்படுத்தப்படுவார்கள். மேலும் சட்ட அமலாக்கத்துக்கான செலவுகளை சமாளிக்க மானிட்டரிங் வரி எனப்படும் புதிய வரியும் விதிக்கப்பட உள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் சமூக வலைதளங்களில் பரவியுள்ள தவறான தகவல்கள், வெறுப்புரைகள் மற்றும் இணையதள துன்புறுத்தல்களுக்கு எதிராக பல ஐரோப்பிய நாடுகள் கடுமையான சட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகின்றன. இப்போது சுவிட்சர்லாந்தும் அந்த வரிசையில் இணைந்து தன்னுடைய டிஜிட்டல் தளங்களில் பொறுப்பான சூழலை உருவாக்கும் நோக்கத்தில் இந்த புதிய சட்ட முன்மொழிவை கொண்டு வந்துள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோன் போலீசும் மாநில வழக்கறிஞர் அலுவலகமும் லூகானோ பகுதியில் வசிக்கும் 29 மற்றும் 30 வயதுடைய இரு சுவிஸ் குடிமக்களை சமீபத்தில் கைது செய்துள்ளதாக அறிவித்துள்ளன. இந்த கைது நடவடிக்கைகள் அக்டோபர் 24 அன்று மதியம் 12 மணிக்கு பிறகு போலீசாரின் ஒருங்கிணைந்த அவசர அழைப்பு மையம் மூலம் கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதே நாளில் 24 வயதுடைய மற்றொரு சுவிஸ் நபர் லூகானோ பகுதியைச் சேர்ந்தவர் ஒரு காலில் குத்து காயங்களோடு அருகிலுள்ள மருத்துவ நிலையத்துக்கு சென்றிருந்தார். போலீசார் உடனடியாக விசாரணையை தொடங்கி சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இரு ஆண்களையும் அடையாளம் கண்டனர். இருவரும் இந்த சம்பவத்தில் வெவ்வேறு பங்குகளில் ஈடுபட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இதில் 29 வயதுடைய நபரை லூகானோ நகர போலீசார் தனியாக கைது செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் வெளிவந்த தகவலின்படி அக்டோபர் 24ஆம் தேதி காலை பாதிக்கப்பட்ட 24 வயது இளைஞர் ஒரு வீட்டில் கட்டி போடப்பட்டு தாக்கப்பட்டு பின்னர் கத்திக்குத்து காயம் அடைந்துள்ளார். இந்த தாக்குதலை 29 வயதுடைய நபர் மேற்கொண்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அவருக்கு ஏற்பட்ட காயம் கடுமையானதாக இருந்தாலும் உயிருக்கு ஆபத்தில் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். விசாரணை முடிவில் இருவரும் அதிகாரப்பூர்வமாக கைது செய்யப்பட்டு அவர்களின் காவல் நடவடிக்கையை நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. அவர்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதிலே கொலை முயற்சி, கடுமையான உடல் சேதம் ஏற்படுத்தும் முயற்சி, ஆபத்தான ஆயுதத்தால் தாக்குதல், மிரட்டல் மற்றும் கடத்தல் போன்றவை அடங்கும். அதேபோல போதைப்பொருள் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டும் இருவர் மீதும் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையில் டிசினோ கண்டோன் போலீசின் ஒருங்கிணைப்பில் லூகானோ நகர போலீசார், மால்கண்டேனோ ஓவர்ஸ்ட், செரோசியோ சுட் மற்றும் செரோசியோ நோட் போலீஸ் பிரிவுகளும் இணைந்து பணியாற்றின. விசாரணையை மாநில வழக்கறிஞர் வெரோனிகா லிப்பாரி தலைமையில் மேற்கொண்டு வருகிறார். தற்போது விசாரணை நடைபெற்று வருவதால் மேலதிக தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. சுவிட்சர்லாந்தின் செயின்ட் காலன் கண்டோன் வீசன் நகர மையத்தில் உள்ள தனியார் வீட்டில் நடந்த திருட்டுச் சம்பவத்தை அடுத்து 3 ஆண்கள் அக்டோபர் 30ஆம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் 12:15 மணியளவில் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். செயல்திட்ட மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் செயின்ட் காலன் கண்டோன் போலீசால் இது முன்னெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் முதலில் சூரிக் கண்டோன் போலீசின் கவனத்துக்கு வந்துள்ளது. ஹின்வில் பகுதியிலிருந்து குர் நோக்கி A3 நெடுஞ்சாலையில் சென்ற ஒரு வாகனம் சந்தேகத்துக்கிடமாக அடையாளப்படுத்தப்பட்டது. அந்த கார் வீசன் வெளியேறும் இடத்தில் நெடுஞ்சாலையை விட்டு துறைமுகம் அருகிலுள்ள ஒரு பார்க்கிங் பகுதிக்கு சென்றது. பின்னர் காரில் இருந்த 3 ஆண்கள் 3 திசைகளில் பிரிந்து சென்றனர். போலீசார் அவதானித்த போது ஆண்களில் ஒருவர் ஒரு கனமான விளையாட்டு பையை காருக்கு கொண்டு வந்து வைக்க அங்கிருந்து வாகனத்தோடு தப்பிச் செல்ல முயன்றதை கண்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒருவரை அங்கு கைது செய்தனர். மற்ற இருவரும் குறுகிய தூரம் ஓடி தப்ப முயன்ற போதும் போலீசார் அவர்களையும் சில நிமிடங்களுக்குள் பிடித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருவர் 38 வயதுடையவர்களும் ஒருவர் 45 வயதுடையவரும் ஆவர். மூவரும் ருமேனிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட விளையாட்டு பையில் பல ஆயிரம் சுவிஸ் பிராங்க் மதிப்பிலான திருடப்பட்ட பொருட்கள் இருந்துள்ளன. அவை வீசன் நகர மையத்தில் உள்ள ஒரு வீட்டில் சமீபத்தில் நடந்த கொள்ளையில் எடுக்கப்பட்டவையாக இருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது செயின்ட் காலன் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் மூவருக்கும் எதிராக குற்றவியல் வழக்கை தொடங்கி அவர்களை விசாரணை காவலில் வைக்க நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சமீப மாதங்களில் வெளிநாட்டு நபர்களால் மேற்கொள்ளப்படும் வீடுடைப்பு மற்றும் சொத்து திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. அவற்றை தடுக்கும் விதமாக ஒருங்கிணைந்த போலீஸ் நடவடிக்கைகள் நாட்டின் பல பகுதிகளில் நடைபெற்று வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரத்திலிருந்து ஸ்வீடனின் மால்மோ நகரம் வரை புதிய நேரடி இரவு ரயில் சேவை 2026 ஏப்ரல் மாதத்தின் நடுப்பகுதியில் தொடங்கப்பட உள்ளது. இதற்கான நிதி ஒதுக்கீட்டுக்கு பாராளுமன்றத்தின் ஒப்புதல் கிடைத்தால் சேவை ஆரம்பிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யூரோநைட் எனப்படும் இந்த இரவு ரயில் சேவை வாரத்துக்கு 3 முறை இரு திசைகளிலும் இயக்கப்படும். வருடம் முழுவதும் இயங்கும் இந்த ரயில் பாசல் நகரத்தை டென்மார்க்கின் கோப்பன்ஹேகன் மற்றும் ஸ்வீடனின் மால்மோ நகரத்தோடு இணைக்கும். மொத்த பயண தூரம் சுமார் 1400 கிலோமீட்டர் ஆகும். பயணத்தில் ஜெர்மனி மற்றும் டென்மார்க் வழியாக பல இடங்களில் ரயில் நின்று செல்லும். மொத்தம் 350 பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடியதாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஸ்லீப்பிங் கார்கள், குச்செட் வண்டிகள் மற்றும் சாதாரண இருக்கை வண்டிகளும் இடம்பெறும். இந்த திட்டம் சுவிஸ் கூட்டாட்சி அரசின் CO2 திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 47 மில்லியன் பிராங்க் நிதி ஆதரவை சார்ந்துள்ளது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்தினை ஊக்குவிக்கும் நோக்கில் விமான பயணத்துக்கு மாற்றாக நீண்ட தூர இரவு ரயில்களை மேம்படுத்த சுவிஸ் அரசு மேற்கொள்ளும் முயற்சிகளில் இதுவும் ஒன்றாகும். பாராளுமன்றம் இந்த நிதி ஒதுக்கீட்டுக்கு இந்த குளிர்காலத்தில் தீர்மானம் எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திட்டம் நிறைவேற்றப்பட்டால் இது மத்திய ஐரோப்பாவையும் ஸ்காண்டினேவிய நாடுகளையும் இணைக்கும் முக்கியமான இரவு ரயில் பாதைகளில் ஒன்றாக அமையும். சுவிட்சர்லாந்தில் இணைய பயன்பாட்டின் முறை வேகமாக மாறி வருகிறது. ChatGPT மற்றும் கூகுள் ஜெமினி போன்ற இயற்கை நுண்ணறிவு கருவிகள் இதற்கு முக்கிய காரணமாகியுள்ளன. புதிய காம்பரேஸ் ஆய்வின்படி கடந்த ஆண்டை ஒப்பிடும் போது சுவிஸ் இணைய பயனாளர்களிடையே AI பயன்பாடு இரட்டிப்பு அளவில் உயர்ந்துள்ளது. தற்போது பாதிக்கும் அதிகமான சுவிஸ் மக்கள் தகவல் தேடலுக்கும் எழுதுதலுக்கும் அல்லது நாளாந்த பணிகளுக்கும் இத்தகைய நுண்ணறிவு கருவிகளை நம்புகின்றனர். இதனால் பாரம்பரிய தேடுபொறிகள் மற்றும் செய்தி தளங்களின் பயன்பாடு கணிசமாக குறைந்து வருகிறது. பலர் கூகுள் அல்லது யாகு போன்ற தேடுபொறிகளுக்கு பதிலாக நேரடியாக ChatGPT போன்ற கருவிகளிடம் கேள்விகள் கேட்கும் பழக்கத்தை கடைபிடிக்க தொடங்கியுள்ளனர். இதன் விளைவாக இணையத்தில் தகவல் தேடல் மற்றும் உள்ளடக்க பகிர்வு முறையே ஒரு புதிய பரிமாணத்துக்குள் நுழைந்துள்ளது. ஆனால் இத்தகைய வளர்ச்சியோடு தனியுரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு குறித்த அச்சங்களும் அதிகரித்து வருகின்றன. 2022ஆம் ஆண்டிலிருந்து இணைய பாதுகாப்பில் மக்களின் நம்பிக்கை தொடர்ந்து குறைந்து வருகிறது. குறிப்பாக பிரெஞ்சு மொழி பேசும் சுவிஸ் பகுதிகளில் ஆன்லைன் தனியுரிமை மீதான அச்சம் மற்ற பிராந்தியங்களை விட அதிகமாக உள்ளது. நிபுணர்கள் AI கருவிகள் வழங்கும் வசதி மறுக்க முடியாதது என்றாலும் தனிப்பட்ட தகவல் கசிவு மற்றும் தவறான பயன்பாட்டை தடுக்கும் சட்டங்களும் விழிப்புணர்வும் அவசியம் என கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்து போன்ற முன்னேற்ற நாடுகளில் இந்த மாற்றம் எதிர்காலத்தில் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் ஊடக உலகில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.